அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். திருமண வாழ்வில் பிரச்சனைகள் இருப்பவர்கள், திருமண பந்தத்தில் புதியதாக இணைய வேண்டும் என காத்திருப்பவர்கள் அனைவரும் பங்குனி உத்திர நன்னாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிறைவான மன வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபடும் முறையையும் அதன் பலன்களை பற்றியும் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களில் கடைசி பன்னிர பன்னெண்டாவது மாதமாக வரக்கூடிய பங்குனியில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் பனிரெண்டு கைகளை உடைய முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்வதுதான் பங்குனி உத்திரத்தின் பெருஞ்சிறப்பு. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை பதினொன்றாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. பத்தாம் தேதி பகல் பன்னெண்டு இருபத்தி நான்கு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் பதினோராம் தேதி மாலை மூணு பத்து மணி வரை உத்திர நட்சத்திரம் நீடிக்கிறது. பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி வரும். இவ்வாண்டு நல்ல சுப யோக பங்குனி உத்திர நாளில் சுப முகூர்த்தம் கூடி வருகிறது. பங்குனி உத்திரத்தில் பல தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் நடைபெற்றுள்ளது. சிவன் பார்வதி, ராமர் சீதை, அரங்கன் ஆண்டாள், முருகன் தெய்வானை என்று வரிசையாக தெய்வ திருமணங்கள் பங்குனி உத்திரத்தில் நடைபெற்றுள்ளது. அதனால்தான் இந்த நாளில் திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைவதற்கு விரதம் இருந்து வழிபடுவார்கள். பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. கோவிலுக்கு சென்று அந்நாளில் முருகனுக்கு நடக்கும் அபிஷேகங்களில் கலந்து கொள்ளும் பக்தர்களுடைய வாழ்வில் இருக்கும் தடைகள் அகலும் என்பது நியதி. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து பங்குனி உத்திர நாளில் முருகனை வழிபடலாம். அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சுத்தபத்தமாக முருகனை பூஜை அறையில் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அன்றைய நாளில் முருகன் சிலை மற்றும் வேல் வைத்திருப்பவர்கள் அதனை சுத்தம் செய்து முதலில் சுத்தமான தண்ணீராலும் பிறகு பன்னீராலும் அபிஷேகம் செய்து பின்னர் பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பங்குனி உத்திரத்தில் பாலால் முருகனுக்கு அபிஷேகம் செய்தால் அமைய இருக்கும் மன வாழ்க்கையோ அல்லது ஏற்கனவே அமைந்துள்ள மன வாழ்க்கையோ பிரச்சனைகளில் இருந்தால் அவை நீங்கி சுபமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. திருமணம் ஆகாதவர்கள், திருமண பந்தத்தில் இருப்பவர்கள் அனைவருமே இந்த நாளில் தவறவிடாமல் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட மறக்காதீர்கள். மேலும் இந்த நாளில் காலை முதல் இரவு வரை விரதம் இருக்க வேண்டும். உணவு எதுவுமே சாப்பிடக்கூடாது. இரவில் பால் பழங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். திருப்புகழ் பாடுவது இந்த நாளின் சிறப்பு பலனை கொடுக்கும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் தேனும் தினைமாவும் படைக்க வேண்டும். பனிரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகனை மனதார நினைத்து கற்பூர ஆரத்தி காண்பியுங்கள். பங்குனி உத்திரத்தில் பரிகார பூஜைகள் செய்வது நற்பலன்களை கொடுக்கும். காதல் கைகூட வேண்டும் என நினைப்பவர்களும் பங்குனி உத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு வாருங்கள். திருமண தடை இருப்பவர்களும் பங்குனி உத்திரத்தில் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்யுங்கள். விரைவில் திருமணம் கைகூடி வரும். பங்குனி உத்திரத்தில் பத்து பேருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். பெரும் புகழ் வந்து சேரும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.